தவறான அவர்களை பார்க்கும் பரப்புகின்ற திமுக ஆறு ஆறு கட்சியை இந்த ஒன்பதாக கண்டிக்கின்றோம் இதே போன்று தொடர்ந்தால் தமிழ்நாடு முழுவதும் பெருத்தரவை வந்து ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்பதை இந்த நாயகரை தெரிவித்துக் கொள்கிறோம் இது போன்ற செயலில் ஈடுபடும் அனைவரும் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் எஸ்பி கிட்ட வந்து நம்ம மதிப்பிற்குரிய ஐயா நம்ம மதிப்பிற்குரிய ஐயா மயில் ஐயா அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நாங்க முறையா வந்து அண்ணகிட்ட வச்சு